Take action.
Hi குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த சம்மர் வெக்கேஷனை ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்க எல்லா குட்டீஸ்க்காகவும் புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையம் வழங்கும் சுட்டீஸ் குட்டீஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் பிரியதர்ஷினி. ஃபைனலாக எக்ஸாம்ஸ்லாம் முடிச்சுட்டு இந்த சம்மர் வெக்கேஷனை ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பீங்க. இந்த சம்மர் வெக்கேஷனில் என்ன ஃப்ரூட்ஸ் அண்ட் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கணுன்னா, சீஸ்னல் ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, வாட்டர் மெலான், மஸ்க் மெலான், கிரினி பழம், அப்புறம் ஐஸ் ஆப்பிள்ஸ், அந்த நொங்கு, இதெல்லாம் நிறைய எடுத்துக்கணும். அப்புறம் டெண்டர் கோகனட், அப்புறம் குக்கும்பர் எடுத்துக்கோங்க நிறையா. அப்புறம் சப்ஜா சீட்ஸ் போட்டு நிறையா ஜூஸ் குடிங்க. இந்த மாதிரி நிறையா ஐட்டம்ஸ் எடுத்துக்கும் போது உங்கள் பாடியை வந்து நல்லா ஹைட்ரேட்டாக வச்சுக்கும். இந்த சம்மரை உங்களுக்கு ஹாப்பியான சம்மராக லீட் ஆகும். ஸோ நம்ம குட்டீஸ் சுட்டீஸ் நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறளோட ஸ்டார்ட் பண்ணலாம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த திருக்குறளுடைய பொருள் என்னன்னா, படிக்கிறத புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும், தப்பு இல்லாமல் படிக்கணும், தெளிவாக படிக்கணும். ஸோ நம்ம படிக்கும் போது நம்மளுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்தாலோ நம்ம டீச்சர்ஸ் கிட்டேயோ நம்ம பேரண்ட்ஸ் கிட்டேயோ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து தப்பு இல்லாமல் படிக்க கற்றுக்கணும். அப்படி படித்ததை நம்ம கரெக்டாக ஃபாலோவும் பண்ணணும். எப்படி இப்போ கொன்றை வேந்தல்ல அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நம்மளோட தாயும் தந்தையும் தான் நம்மளுக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற தெய்வம். அதை படித்தா மட்டும் போதாது, அதை கரெக்டாக ஃபாலோவும் பண்ணணும். என்ன குட்டீஸ் புரிஞ்சுதா? ஸோ இந்த இது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஷோ அப்படின்றதுனால நம்ம குட்டீஸ் எல்லாருக்காகவும் ஒரு டான்ஸ் பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க குட்டீஸ் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களோட சேர்ந்து நானும் என்ஜாய் பண்ணுறேன்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது கம்யூனிட்டி ஹெல்பர்ஸ். கம்யூனிட்டி ஹெல்பர்ஸ்னால் யார்? நம்மளுக்கு எல்லா வகையிலையும் ஹெல்ப் பண்ணுறவங்க கம்யூனிட்டி ஹெல்பர்ஸ். ஸோ இந்த கம்யூனிட்டி ஹெல்பர்ஸை பற்றி நம்மளுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண எஸ் சிவசங்கரி மேம் இப்போது நம்மளுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க.
நம்ம இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம் தெரியுமா? கம்யூனிட்டி ஹெல்பர்ஸ் பற்றி படிக்க போகிறோம். கம்யூனிட்டி ஹெல்பர்ஸ்னாக்கா people in our community that help others. அதாவது நம்மளோட எல்லா தேவைகளுக்கும் உதவி பண்ணுறவங்கள தான் கம்யூனிட்டி ஹெல்பர்ஸ்ன்னு சொல்லுவோம். சமூக உதவியாளர்களும் சொல்லுவாங்க. அதில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மருத்துவர், டாக்டர், நெக்ஸ்ட்டு செவிலியர், நர்ஸ், இராணுவ வீரர், சோல்ஜர், தீயணைப்பு வீரர், ஃபயர் ஃபைட்டர்ஸ். இப்போ நம்ம ஒருத்த ஒருத்தவங்களா பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது யாருனாக்கா டாக்டர். இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாக்கா அப்பா அம்மா உங்களை எங்கே கூட்டிகிட்டு போவாங்க? ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவாங்க. Very good. ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் யாரை பார்ப்பீங்க? டாக்டர் பார்ப்பீங்க. Very good. Okay, இவங்க வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கம்யூனிட்டி ஹெல்பர்ஸ். இவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் சரி, இல்லை வந்து கிளினிக்கில் இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட எப்போவுமே வந்து ஒரு டாக்டர்ஸ் கிட் வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா அந்த கிட்டை? இங்கே பாருங்கள், இதை மாதிரி அவங்களோட டேபிளில் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. Plasters, adhesive tape, stethoscope, thermometer, bandage, torch light, syringe, eye drops, ointment, hand gloves, scissors, tweezers. இதை மாதிரி ஆப்ஜெக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட டேபிள் மேலே இருக்கும், இல்லைன்னா அவங்களோட நியர்பை அவங்க ரூமில் எப்போவுமே இருக்கும். இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் அவங்க வர பேஷண்ட்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஃபஸ்ட் எய்ட் பண்ணி நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஜெக்ட்ஸ்லாம் அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஆப்ஜெக்ட்ஸ். இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
Okay, very good. இப்போ வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லைனா நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அப்பா அம்மா கூட போகிறீங்க. இப்போ யாருக்காவது ரோட்டில் அடிபட்டுச்சுன்னா, ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா அவங்கள வந்து சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு தான் வந்து ஆம்புலன்ஸ் சர்வீஸ்னு ஒன்று இருக்குது. நம்ம one zero eight one zero எயிட்க்கு நம்ம கால் பண்ணாக்கா நமக்கு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் ரொம்ப சீக்கிரமாக வரும். சீக்கிரமாக வந்து அடிப்பட்ட பேஷண்ட்டை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் வரும்போது நீங்கள் சவுண்டு கேட்டிருக்கீங்களா? ரோடு வந்து நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுக்கணும். ஏன்னா அதில் வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சீக்கிரமாக கொடுத்தாதான் அவங்க உயிரை காப்பாற்ற முடியும். அதனால் அந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ் வரும்போது நம்ம என்ன பண்ணணும், ரோட்டில் நம்ம வழி கொடுத்து அவங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுக்கணும். சரிங்களா? இப்போ டாக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா பலவிதமான டாக்டர்ஸ் இருக்காங்க. அதில் ஒரு சில பேர் பற்றி நம்ம இப்போ பார்க்கலாமா? ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த பிக்சர்ஸில் என்ன பண்ணுறாங்க, ஒரு டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு கண்ணை வந்து செக் பண்ணுறாங்க. இந்த டாக்டர் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஐ ஸ்பெஷலிஸ்ட், கண் மருத்துவர் சொல்லுவாங்க. கண்ணு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், அவங்களுக்கு கண்ணில் இன்ஃபெக்ஷன் இருந்தால், இல்லை கண்ணில் அடிபட்டிருக்கு, கண் பார்வை சரியாக தெரியல, அதை மாதிரி இருக்கிறதுலாம் வந்து ஐ ஸ்பெஷலிஸ்ட் என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த டாக்டர் பேர் தான் வந்து ஐ ஸ்பெஷலிஸ்ட். நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ இந்த படத்தில் என்ன பண்ணுறாங்க பாருங்க. இங்கே வந்து ஒரு டாக்டர் வந்து கீழே யாரோ படுத்துட்டு இருக்காங்க. அவங்களோட வாயில வந்து என்னோ செக் பண்ணுறாங்க. இவங்களுக்கு பல்லுல ஏதோ பிரச்சனை. இந்த டாக்டர் பேர் என்ன தெரியுமா? டென்டிஸ்ட்னு சொல்லுவாங்க, பல் மருத்துவர். அவர் வந்து பல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்து நமக்கு பல்லை சரி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நம்ம பல் டாக்டர் பற்றி ஒரு பாட்டு பாடலாமா? வந்தோம் வந்தோம் இங்கேதான், உன் பல்வலியை தீர்க்கத்தான், செல்வோம் செல்வோம் உள்ளேதான், இருப்பார் மருத்துவர் அங்கேதான், வாயை திறக்க சொன்னாரே, கவனமா விளக்கி பார்த்தாரு, கண்டுபிடிச்சார் வலிக்கான காரணத்தை, பல்லொன்று சொத்தை ஆயிடுச்சி, காரணம் இனிப்பு பண்டங்களே, இனி வரும் காலம் நாள்தோறும் இருமுறை பல்தான் துலக்கிடணும், நீங்கள் இருமுறை பல்தான் துலக்கிடணும். ஓகேவா? இந்த பாட்டு பிடிச்சிருந்துச்சா? என்ன சொல்றாங்க இந்த பாட்டுல? நம்ம பல்லை வந்து நம்ம பத்திரமா பார்த்துக்கணும்னா டெய்லி டூ டைம்ஸ் ப்ரஷ் பண்ணணும். இன்னைக்கு நீங்க எல்லாம் ப்ரஷ் பண்ணிட்டு வந்தீங்களா? ஓகே, இனிமேல் வீட்டில் போய் சொல்லுங்க, டெய்லி மார்னிங் ஒரு வாட்டி ப்ரஷ் பண்ணணும், நைட்டு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ப்ரஷ் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாக்டர் பார்த்தீங்கன்னாக்கா இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட். இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்னா யாரு? இ ஃபார் இயர்ஸ், காது. என் ஃபார் நோஸ், மூக்கு. டி ஃபார் த்ரோட், தொண்டை. காது, மூக்கு, தொண்டை, இந்த மூணுத்துலேயும் வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா, இல்லை இன்ஃபெக்ஷன் ஆயிருந்துச்சு, வலி இருந்துச்சுனாக்கா அதை வந்து கண்டுபிடிச்சி நமக்கு சரியான சிகிச்சை அளித்து நமக்கு உடம்பு சரி பண்ணி கொடுக்குறவங்க பேர் தான் இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லுவாங்க. இன்னொரு வாட்டி சொல்லுங்க. இ ஃபார் இயர்ஸ், காது. என் ஃபார் நோஸ், மூக்கு. டி ஃபார் த்ரோட், தொண்டை. இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாருங்க. இங்கே ஒரு டாக்டர் வந்து உங்களை மாதிரி ஒரு குட்டி பாப்பாக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போனா இவங்க யாரு? இவங்க வந்து பீடியாட்ரிஷியன் சொல்லுவாங்க, குழந்தை நல மருத்துவர்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன குட்டி குட்டி பாப்பாஸ் உங்களை மாதிரி குட்டீஸ்க்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்க தான் வந்து பீடியாட்ரிஷியன் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இங்கே வந்து ஒரு பிக்சரில் ஒரு டாக்டர் வந்து ஒரு தாத்தாக்கு காலை தொட்டு பார்க்குறாங்க. இப்போ நீங்களாம் வந்து உங்கள் கையை இப்படி பிடிச்சி பாருங்க, உள்ளே என்னவோ டைட்டாக இருக்கா இல்லை சாஃப்டாக இருக்கா? டைட்டாக தானே இருக்குது. அது உள்ளே இருக்கிறது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா போன்ஸ், எலும்புன்னு சொல்லுவாங்க. இந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா எலும்பு டாக்டர்னு சொல்லுவாங்க, ஆர்த்தோ டாக்டர். அவங்க வந்து எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி அதுக்கான தகுந்த சிகிச்சை அளித்து நமக்கு உடம்பு சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த பிக்சரில் இருக்கிறது என்னது? இது பேர் தான் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? டாக்டர் வந்து வச்சிருப்பாங்கல்ல எப்பவுமே, அது வந்து டாக்டர்ஸ் கிட். இது பேர் என்னது? Doctors kit. அது வந்து டாக்டர்ஸ் எப்பவுமே கேரி பண்ணி வச்சிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா first aid box. First aid பாக்ஸ்ன்றது நம்ம நம்ம எல்லாருமே நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே இது வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் மெயின்டைன் பண்ணணும். எப்போ ஏன்னா வந்து திடீர்னு யாருக்காவது அடிபட்டுருச்சோ, இல்லை வந்து ஒரு ஹெட்டேக் இருந்துச்சு, இல்லை ஏதாவது வந்து அடுப்பில் அம்மா கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கும் போது கையில் ஏதாவது பேர்ன் ஆயிடுச்சுன்னா உடனே ஃபஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் நம்ம எல்லாரும் நம்ம வீட்டில் மெயின்டைன் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டிசெப்டிக் லோஷன்ஸ் இருக்கும், காட்டன் இருக்கும், பேண்டேஜ், ஆயில்மெண்ட், ஒரு ஒரு சில டேப்லெட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம எல்லாருமே நம்ம வீட்டில் இனிமேட்லேருந்து ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுவோமா? ஓகே, இன்னிலேருந்து நம்ம வீட்டுக்கு போயிட்டு ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் மெயின்டைன் பண்ணணும். ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்கிறதுனால நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம உடம்பு சரியில்லை நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போகிறோமா? அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அனிமல்ஸ்லாம் பார்ப்பீங்களா? டாக், கேட்ஸ், கவ் அவங்களாம் வந்து உடம்பு சரியில்லைனா அந்த ஹாஸ்பிட்டலில் வருவாங்களா? இல்லையா? அப்போ அவங்களுக்குலாம் உடம்பு சரியில்லைன்னா அனிமல்ஸ்லாம் நம்ம எங்கே கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது? அதுக்கு பேர் தான் வந்து கால்நடை மருத்துவமனை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற டாக்டர் பேர் வெட்னரி டாக்டர். இங்கே பாருங்க, ஒரு டாக்டர் வந்து இங்கே ஒரு டாகுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அனிமல்ஸ்க்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா, டொமஸ்டிக் அனிமல்ஸாக இருந்தாக்கா இங்கே கால்நடை மருத்துவமனைன்னு இருக்குது, அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அதுவே வந்து வைல்டு அனிமல்ஸ்லாம் இருந்தால் அந்த டாக்டர்ஸ் எங்கே இருப்பாங்க? அவங்க வந்து நியர்பை ஃபாரஸ்ட் கிட்டேயோ அப்புறம் வந்து ஜூலேயும் இருப்பாங்க. இங்கே இருக்க டாக்டர் வந்து இது மாதிரி அனிமல்ஸ்க்கெல்லாம் வந்து சரியாக அது சாப்பிடல, அது வந்து ஆக்டிவாக இல்லைன்னா அவங்க கரெக்டாக செக் பண்ணி அந்த அனிமல்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்க பேர் வெட்னரி டாக்டர். என்ன பேர் சொன்ன சொல்லுங்கள்? Veterinary doctor. Very good. இப்போ நம்ம டாக்டர் பற்றி படித்தோம்ல, நெக்ஸ்ட் நம்ம யாரை பற்றி படிக்க போகிறோம்? இங்கே பாருங்கள், இந்த பிக்சரில் ஃபஸ்ட்டு நம்ம டாக்டர் படிச்சிட்டோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது செவிலியர், நர்ஸ். நர்ஸ் வந்து டாக்டருக்கு எப்போவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. டாக்டர் சொல்கிறத கேட்டு அவங்க ஒபே பண்ணி பேஷண்ட்ஸ்க்கெலாம் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. ஒரு சில டைமில் அவங்க வந்து டாக்டர் சொல்கிற டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற மருந்தை வந்து பேஷண்ட்டுக்கு கொடுத்து அவங்க அன்பாகவும் அக்கறையாகவும் பேஷண்ட்டை பார்த்துப்பாங்க. நர்ஸை பார்த்தீங்கன்னாக்கா கருணையின் சகோதரி அப்படின்னு அழைப்பாங்க, மர்சி ஆஃப் சிஸ்டர். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு வந்து இறக்க குணம் உடையவங்க. பேஷண்ட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாகவும் அக்கறையாகவும் ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்க வந்து அவங்க உடம்பு சரியில்லைல அந்த சிக்லேருந்து அவங்க ரெக்கவரி ஆகி வெளியே வர்றதுக்கு நர்ஸ் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு நபர். டாக்டர் இல்லாத டைமில் கூட பேஷண்ட்டை வந்து அவங்க வந்து டாக்டர் சொன்ன ப்ராப்பர் அட்வைஸ் படி கேட்டு அவங்களுக்கு ப்ராப்பர் ஹெல்த் அட்வைஸ் கொடுத்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க.
ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு தனித்திறமைகள் இருக்கும். ஒருத்தவங்க ரொம்ப நல்லா பாடுவாங்க, ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, ரொம்ப நல்லா படிப்பாங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு தனித்திறமை இருக்கும் இல்லையா? அப்படி தன்னுடைய தனித்திறமைகளை வெளிக்காட்டின குட்டீஸை பற்றி இன்றைய உன்னால் முடியும் பகுதியில் பார்க்கலாம். எம் சாய் சித்தார்த், இவர் கோயம்புத்தூரை சேர்ந்தவர். தனது இரண்டு வயதில் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்தியாவில் இருக்க டுவெண்ட்டி எயிட் ஸ்டேட்ஸையும் கரெக்டாக பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி within twenty one point seventy two செகண்ட்ஸில் சொல்லியிருக்காரு. அண்ட் வேர்ல்டில் இருக்க செவன் காண்டினென்ட்ஸான Asia, Africa, North America, South America, Antarctica, Europe and Australia, இந்த செவன் காண்டினென்ட்ஸையும் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி within eleven point forty two செகண்ட்ஸில் சொல்லியிருக்காரு. சனாரா குப்தா தனது ஆறு வயதாக இருக்கும் போது நார்த்தன் ஸ்டேட்டான கத்தக் டான்ஸை கற்றுக்கிட்டு, ஸோ அந்த கத்தக் ஸ்பின்னை வந்து அலாட்டட் டைம் ஃப்ரேம்குள்ளே வித்தின் தேர்ட்டி செகண்ட்ஸ்குள்ளே அந்த மோர் கத்தக் ஸ்பின்னை பண்ணதுனால இவங்க இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. சாத்வித் சந்தீப், இவர் தனது இளம் வயதில் செவன் டு நைன் இயர்ஸ் கேட்டகரியில் கையை கட்டிக்கிட்டு ஸ்விம் பண்ணுற போட்டியில் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை within one hour thirty five மினிட்ஸில் ட்ராவல் பண்ணி இந்த சாதனையை படைச்சிருக்காரு. ஸ்ரீவதா பிரவீன் தனது இளம் வயது, அதாவது இரண்டு வயதில் பாடி பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, ears, head, hair, eye, teeth, mouth, neck, hand, arm, leg, foot. So இந்த மாதிரியான body parts twenty seven body பார்ட்ஸை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி வித்தின் ஒன் மினிட்ஸில் சொல்லி இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. சாதனை படைக்க வயதும் எந்த துறை என்பதும் முக்கியமில்லை. அவரவர்களுக்கு பிடித்த துறைகளை தேர்வு செய்து இதே மாதிரி நாமளும் சாதனை படைக்கலாம். குட்டீஸ் ஆகிய நீங்களும் எல்லாரும் இதே மாதிரி நிறைய சாதனைகளை படைக்கணும். பாய் குட்டீஸ், மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து பிரியா விடை பெறுவது உங்கள் பிரியதர்ஷினி.